எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். நாம் அனைவரும் இந்தியர்கள் என்பதில் பெருமிதம் கொள்வோம். நான் ஃபாத்திமா பேகம். அன்பான சகோதர சகோதரிகளே, நன்மக்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இறைவனின் அருளால் நாம் அனைவரும் நலமாக இருப்போம். ஆமீன். இன்று நான் பேச ஏற்றுக்கொண்ட தலைப்பு, ஒரு நண்பன் இன்னொரு நண்பனுக்கு உதவ மாட்டான். இதுதான் இன்று நான் பேச ஏற்றுக்கொண்ட தலைப்பு. இது குர்ஆனுடைய வசனம்தான். இறைவன் குர்ஆனில் சொல்கிறான், ஒரு நண்பன் இன்னொரு நண்பனை ஏறிட்டு கூட பார்க்க மாட்டான் அந்நாளில் அப்படின்னு சொல்கிறான். அது என்ன நாள், அது ஏன் இந்த நண்பர்களை ஏற்று கூட பார்க்க மாட்டாங்க அப்படிங்கிற விஷயத்த நாம் இப்போ பார்ப்போம். மறுமையில் அந்த யுக முடிவு நாளில் அல்லாஹ் சொல்கிறான், வானம் பழுக்க காய்ந்த செம்பை போல் ஆகும் நாளில். இந்த வானம் பழுக்க காய்ந்த செம்பை போல் உருகி ஓடுமா. அந்த நாளில் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு எந்த உதவியும் செய்ய முன் வர மாட்டாங்க. இன்னும் மலைகள் சாயம் ஏற்றப்பட்ட பஞ்சை போல் ஆகும் நாளில். மலைகள்லாம் என்ன செய்யுமா, சாயம் ஏற்றப்பட்ட பஞ்சை போல் இருக்கும். அப்படி ஒரு நாளில் ஒரு நண்பன் இன்னொரு நண்பனை ஏறிட்டும் பார்க்க மாட்டான், விசாரித்து கொள்ளவும் மாட்டான், அவனுக்கு எந்த விதமான உதவியும் செய்ய முன் வர மாட்டான், உதவி செய்ய மாட்டான் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இப்போ நண்பர்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, இந்த உலகத்தில் நம்ம இருக்கிறப்போ எப்படி இருப்போம் நண்பர்களா? ஒவ்வொரு நண்பரும் பார்த்தீங்கன்னா அவ உயிரை கொடுக்குற அளவுக்கு இருப்பாங்க. நான் பார்க்குற சொல்லுவாங்க, நட்புன்னா இதில் நட்பு. நிறைய உதாரணங்கள் இருக்குது. ஒரு நமக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர்கள் இருக்காங்க. அவங்க என்ன இந்த ட்ரெஸ் போடுறாங்களோ, உடுப்பு உடுத்துறாங்களோ, அதை இவங்களும் உடுத்துவாங்க. அதாவது அவங்க ரெண்டும் பார்க்க ரெட்டை புள்ள மாதிரியே தோணும். அந்த மாதிரி தான் நான் பார்த்துருக்கேன். அப்படிப்பட்ட மக்கள்லாம் இருக்காங்க. அப்போது இப்படிலாம் மக்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. மரணம் வந்துடுது, எல்லாரும் மரணிச்சிடுறோம். அப்போ இறைவன் தீர்ப்பு கொடுக்குற நாள் வருது, அதான் மரணம். அந்த நாளில் தான் இந்த சம்பவங்கள் நிகழும். அதாவது ஒரு நண்பன் இன்னொரு நண்பனுக்கு எந்த வித உதவியும் செய்ய மாட்டான். அப்போ இந்த நண்பன் வந்து ஒரு நண்பனுக்காக எவ்வளோ குற்றங்கள் செய்த ஒரு நண்பன், ஒரு நன்மை அவனுக்காக நம்ம அவன் செய்யாமல் இவன் எல்லாம் அவனை வச்சு அந்த காரியம் எல்லாத்தையும் பண்ணிட்டான். இது எல்லாருமே மரணிச்சாச்சு. அப்போ இறைவன் கேள்வி கேட்குறான். அப்போ இவன் வந்து குற்றவாளி ஆயிட்டான். அப்போ இறைவன் கேட்குறான், நீ உன் நண்பனுக்காகத்தானே நீ குற்றம் பண்ண, இன்னைக்கு உன் நண்பன்கிட்ட உதவி கேட்டுப்பாரு, உன் நண்பன் உன்னைய காப்பாற்றுறானான்னு பார்ப்போம் அப்படின்னு இறைவன் வந்து அந்த மனிதனை பார்த்து சொல்கிறான். சொன்னது மட்டும் இல்லாமல் அவனோட நண்பர்களை ஒவ்வொருவராக இறைவன் காட்டுவானான். இதை பார்த்தியா, இதெல்லாம் உன் நண்பன், இதெல்லாம் உன் நண்பன், இதெல்லாம் உன் நண்பன் இறைவன் காட்டுவானான்.
அப்போ இவன் என்ன செய்வானா, இந்த வேதனை, கடுமையான வேதனை நமக்கு வந்துடும் பயத்தில் சொல்லுவானா, நான் உங்களுக்காக தானே எல்லாம் பண்ணேன், நீங்கள் நண்பர்கள் வந்து என்னை முதல்ல இந்த நரகத்துலேருந்து என்னை காப்பாற்றுங்க, எனக்கு தாங்க முடியலை, இந்த ஜுவாலையும் எனக்கு தாங்க முடியலை அப்படின்னு இந்த மனுஷன் கதறுவானான். அதற்கு அவனோட நண்பங்க என்ன சொல்லுவாங்களாம் தெரியுமா? நாங்கள் உன்னை பார்த்ததே கிடையாது, நீ யாருன்னே எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய குற்றத்துக்காக அவங்க எப்படியாவது நம்ம இருந்து மீண்டுடலாம் அப்படின்னு அவங்க ஓடி திரிவாங்க. அப்போ இந்த மறுமையை பற்றின நிகழ்வை பார்த்தீங்களா, நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பார்த்தீங்களா? அதனால தான் இறைவன் சொல்கிறான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட, நபியே மறுமையை பற்றி அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வீராக உமது மக்களுக்கு. அதாவது அச்சமும் ஊட்டணும், எச்சரிக்கையும் செய்யணும். இந்த பயம் இருக்கணும், நரகத்தை பற்றின அந்த பயம் நம்மளுக்கு இருக்கணும். ஆனால் இன்றைக்கு இருக்க மக்கள் நிகழ்வு என்னம்மா இருக்குது? இன்று கூட எனக்கு அதுக்கு ஒரு விஷயம், அதெல்லாம் மனசு அவ்வளோ ஒரு வேதனை தரக்கூடிய விஷயமா இருக்குது. முழுக்க முழுக்க மக்கள் இறைவனை மறந்து விட்டாங்களா? இறைவன் நினைப்பு அவங்களோட உள்ளத்துல இருக்கா இல்லையா? ஏன் இந்த மாதிரி இருக்காங்க? ஒரு பக்கம் இறைவனை நினைக்கிறவங்க இருந்துகிட்டே தான் இருக்காங்க, ஒரு பக்கம் இறைவனை மறக்கக்கூடிய மக்களாகவும் இருந்துக்கிட்டே இருக்காங்க. அதனால எவ்வளவு ஒரு பிரச்சனை, எவ்வளவு ஒரு இழிவு அசிங்கம் நடக்குது. அதாவது ஒரு இடத்துல நடந்தால், ஒரு ஊரில் ஒரு விஷயம் நடந்தால் மொத்தமாக அந்த ஊரில் இருந்த ஒரு மனுஷர் மட்டும் சொல்ல மாட்டாங்க, அந்த ஊரே சொல்லிடுவாங்க, இந்த ஊரில் நடந்துச்சான். அது ஊரே எல்லாம் பண்ணுறது இல்லை, அந்த ஊரில் உள்ள ஒரே ஒரு மனிதன் தப்பு பண்ணுவான். எங்கே நடந்தா இந்த ஊரில் பண்ணிட்டானா, இந்த ஊரில் பண்ணிட்டானா, அப்போது அந்த ஊரில் உள்ள எல்லாருக்குமே அந்த அசிங்க பேர் வருது. அந்த ஒரு மனிதன் நல்லா இருக்கலாமே, அவன் அந்த ஈனத்தனமான செயல்கள் செய்யாமல் இருக்கலாமே. ஆண்களும் சரி பெண்களும் சரி, இறைவனுக்கு பயப்படுங்க, மறுமைக்கு பயப்படுங்க. இதை நான் சொல்லலை, அல்லாஹ் திருமறையில சொல்லிக்கிட்டே இருக்கான். நபியே நீர் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வீராக, அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வீராக, நரகத்தை பற்றி அவங்களுக்கு பயத்தை உண்டு பண்ணுவீராக, அதோட கொடுமைகளை எப்படிலாம் அந்த நரகத்துல கொடுமை நடக்கும் இறைவன் குர்ஆன் சொல்றான் தெரியுமா? நம்மளோட தோள்கள்லாம் வந்து நரகத்துல போட்டோம்னா கருகிருமா. திரும்ப திரும்ப அந்த தோலை மாற்றி மாற்றி இறைவன் போட்டு அந்த நரகத்துல போட்டு நம்மளை எரிப்பான். யா அல்லாஹ் காப்பாற்றுவாயாக. இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் மறுமையில நிகழும். இறைவனுடைய வாக்கு என்னைக்கா பொய்யாகுமா? இது நிகழாமல் போகுமா? நாம் இதுலேருந்து தப்பிச்சிருவோமா? நிச்சயமா தப்பிக்க முடியாது. இன்னும் மனுஷன் என்ன சொல்லுவான்னா தெரியுமா? அவனுக்கு வந்து இறைவனுடைய தண்டனைகள் அதிகமாகும்போது, இறைவா என் மனைவி மக்களை தாரேன், என் சகோதரனை தாரேன், என் மேலே யார் யாரெல்லாம் பாசங்களாக இருந்தாங்களோ அவங்க எல்லாரையும் தாரேன், இந்த சொத்தையெல்லாம் தாரேன், எல்லாத்தையும் எடுத்துட்டு என்னை விட்டுரு.
அட முட்டா மனிதனே, அவனுக்கு எதுக்கு அதெல்லாம்? இறைவனுக்கு, நம்மை படைத்த இறைவன் அவனுக்கு இதெல்லாம் கொடுத்து நீ உன்னை விட்டுருவானா? மக்கள் புரிந்து கொள்ளுங்க. நீங்கள் இவ்வளோ ஆலிம்கள் அவ்வளோ அழகாக உயிரை கொடுத்து பயான் பண்ணுறாங்க, அவ்வளோ கத்துறாங்க. அதாவது பிள்ளைகள் வந்து பாருங்க, இன்னைக்கு இருக்கிற பிள்ளைகளை அவங்க செயல்பாடுகள் நமக்கு பயமாக இருக்குது. ரெண்டுமே ஆண் பெண் ரெண்டு பேரும் தான். ரெண்டு பேர் பிள்ளைகளுமே அந்த இளந்தாரி பிள்ளைங்களை பார்க்கும்போது அவ்வளோ நமக்கு ஒரு பயம் வருது. இன்று கூட நான் வந்து ஒரு சம்பவத்தை பார்த்துட்டு தான் வரேன். அந்த நட்புங்கிறது என்ன தெரியுமா? நல்ல நட்பாக இருக்கணும். அந்த நட்பில் ஒழுக்கம் இருக்கணும். என்ன சொல்லுவாங்க? கூடா நட்பு கேடாய் முடியும். எல்லாமே சொல்லி, அதாவது நம்ம குர்ஆன் வசனத்தை எல்லாருமே அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்களும் எல்லாம், ஆனால் ஆராய்ஞ்சவங்களும் அதை சொல்லிட்டு போயிருக்காங்க. ஒரு பையன் நல்லா தொப்பி போட்டு அவனை தொழுவ போல நான் பார்த்துருக்கேன். இன்றைக்கி அந்த பையன் வெளியில் போகிற ஒரு சூழ்நிலை இருந்தது. வெளில போயிட்டு நான் வரையில அந்த பையன் வந்து ஒரு 5-6 பசங்களோட சேர்ந்து தண்ணி அடிக்கிறான் ஒரு இடத்துல இருந்து. அந்த வழியாத்த நான் போகணும் வரணும், அவ்வளோ மக்கள் போய் வந்துட்டு இருக்கிற இடம் தான் அது. கொஞ்சம் ஒரு மரம் இருக்கும், ஒரு ஓட்டை மதில் இருக்கும், அதுக்குள்ளே போய் இருந்து குடிச்சிட்டு இருக்காங்க. இவனை தொப்பி போட்டு பள்ளியிலேருந்து வரையில நான் பார்த்துருக்கேன் அந்த பையனை. அப்போ இப்படி இந்த நட்பால் தான், அந்த நட்பு எதுக்கு உங்களுக்கு? இந்த கூடா நட்பு எதுக்குன்னு கேட்குறேன்னா நீ யாருங்கிறதையே மறந்துடுற. நிச்சயமாக அதில் இருந்ததில் யார் வந்து நீண்டு உனக்கே மறந்து போச்சு. கண்ணால் பார்த்து அவன் பாட்டுக்கு எடுத்து வாயில் எல்லாரும் குடிச்சிட்டு இருக்கானுங்க. இப்போ ஏன் நமக்கு இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்குது? என்ன காரணம்? அதனால சொல்கிறேன், குர்ஆனை ஒவ்வொரு வசனமாக படிங்க. ஒவ்வொரு வசனத்திலையும் இறைவன் என்ன சொல்கிறான் அப்படிங்கிறத நீங்கள் உள்வாங்கி அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய வாழ்க்கை முறையை நீங்கள் அமைச்சு கொள்ளுங்க. அதாவது இந்த மனசு வந்து வருத்தம் தரக்கூடிய செய்தி வரும்போது நிச்சயமாக எனக்கு அழுகை தான் வருது. யாரெல்லாம் இந்த மக்களை காப்பாற்று, இந்த சமுதாயத்தை காப்பாற்று, நாளைக்கு மறுமையில் குற்றவாளியாக நிற்காம இந்த சமுதாயத்தை காப்பாற்று யாரெல்லாம் அப்படின்னு நம்ம மனசுலேருந்து இந்த பிரார்த்தனை தான் வருது. அப்போ நீங்கள் நல்ல நட்பும் வச்சுக்கிறோங்க, கூடாத நட்பு என்றைக்குமே நீங்கள் கூடவே வச்சுக்கிறாதீங்க. ஏன்னா எந்த நட்பும் மறுமையில் உங்களுக்கு எந்த வித உதவியும் செய்ய போகிறதுல இந்த வசனம் நல்லா நீங்கள் ஞாபகத்துலேயே வச்சுக்கிறீங்க. அழகா எல்லாம் சொல்லிட்டான். அதனால் மக்களை முற்றிலும் இறைவனுக்கு நாம் பயப்படணும். ஆண்களும் சரி பெண்களும் சரி, முழுக்க முழுக்க ஒரு குறிப்பிட்ட வயதுடைய என்னோட பிள்ளைங்க, நீங்கள் ரொம்ப நீங்கள் உங்கள் கையில் பொக்கிஷமாக இருக்கிற அந்த வாலிப பருவத்தை நல்லதுக்காக நீங்கள் செலவழிங்க. இதுதான் என்னுடைய இந்த அம்மாவுடைய இந்த பாட்டியுடைய ஆசையாக நீங்கள் எடுத்துக்கிறீங்க. நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் செய்யணும். முழுக்க முழுக்க உங்களுடைய எண்ணங்கள் யாவுமே வந்து இறைவனுக்காகவே இருக்கணும், இறைவனுடைய செயலுக்காகவே நம்ம செய்யணும் அப்படின்னு அந்த எண்ணமாகவே இருக்கணும்.
இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக நீங்கள் அப்படி செய்வீங்க என்று எனக்கு நம்பிக்கை இருக்குது என்று கூறி செய்தியை நான் முடிச்சுக்கிறேன். இது கேள்விக்குரிய நேரம். குர்ஆனில் சூரா அல்லைல், அதாவது வல்லைலி இதாயக்ஸா, இதுதான் இதில் தான் கேள்வி கேட்க போகிறேன். இந்த சூறாவில் எத்தனை வசனங்கள் உள்ளன? இதுதான் இன்றைய கேள்வி. கேள்வி திரும்பவும் கேட்குறேன். சூரா அல்லைல், அதாவது வல்லைலி இதாயக்ஸா, இந்த சூறாவில் மொத்தம் எத்தனை வசனங்கள் உள்ளன? இதுதான் இன்றைய கேள்வி. உங்களுடைய பதிலை என்னுடைய மெயில் ஐடிக்கு அனுப்பிடுங்க. டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய மெயில் ஐடி இருக்குது, நீங்கள் அதுக்கு மெயில் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு செய்தியுடன் வருகிறேன். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.